கிறிஸ்துவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்கின்ற அன்பின் வாழ்த்துக்களை உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு மீண்டுமாக இந்த வேதாகம பொக்கிஷம் நிகழ்ச்சியின் மூலம் சந்திப்பதிலே சந்தோஷம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு ஒரு பகுதி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே ஒரு பாகம் பார்த்துருந்தோம். என்ன தலைப்புன்னு சொல்லி பார்க்கும்போது மோசேயும் அப்போஸ்தலனாகிய பவுலும் அப்படின்ற ஒரு டாபிக்ல நம்ம சில ஒற்றுமைகளை நம்ம கடந்த முறை பொக்கிஷம் பார்க்கும்போது நம்ம தியானிச்சிருந்தோம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா மோசேக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் அநேக நிழலான காரியங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் மோசேயுடைய வாழ்க்கையில பார்க்கக்கூடிய சில சம்பவங்களை நாம் எடுத்து கவனிக்கும் போது அந்த விஷயங்கள் ஏறக்குறைய நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய வாழ்க்கையில வந்து அதே மாதிரியான காரியங்கள் ரிப்பீட் ஆகிறதை நம்ம கவனிக்கலாம். ஸோ அதுக்கு உதாரணமாக தான் சில விஷயங்களை வந்து நம்ம கடந்த முறை பார்த்திருந்தோம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருடைய பிறப்பின் காரியமும் மோசேயுடைய பிறப்பும் பார்த்தீங்கன்னா தேவனால் முன்குறிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தது. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஒரு பிறப்பும் பார்த்தீங்கன்னா தேவன் முன்குறித்திருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்த ரெண்டு பேருடைய அந்த ஒரு கல்வி படித்த விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நல்ல ஒரு கல்வியில வந்து தேர்ந்த ஒரு மக்களாக இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஒரு ஆபத்துல காப்பாற்றப்பட்ட விதம் பார்த்தீங்கன்னா மோசேயும் ஒரு கூடையின் மூலம் வைக்கப்பட்டு காப்பாற்றப்பட்டார். அப்போஸ்தலனாகிய பவுலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆபத்து வரும்பொழுது அந்த சகோதரர்கள் அவருடைய கூடையில செருக்கி விட்டாங்கன்றதையும் நம்ம கவனிச்சோம். ஸோ ரெண்டு பேருமே ஒரு கொலையோடு சம்மந்தப்பட்டிருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு ச காலப்பட்ட கட்டத்துல அரேபிய தேசத்துக்கு ஓடி போனாங்க அப்படின்றதையும் நம்ம கவனிக்கிறோம். ஸோ அப்போஸ்தலனாகிய பவுலும் வந்து பார்த்தீங்கன்னா அரேபிய தேசம் போய் அங்கேயும் சில காலங்கள் இருந்தார்ன்றதை நம்ம கவனிக்கிறோம். ரெண்டு பேருடைய அந்த ஒரு வேதாகமத்துல ரெண்டு பேருடைய கான்ட்ரிபியூஷனும் ரொம்ப அதிகம் அப்படின்னு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கடந்த முறை அந்த முதலாம் பாகத்துல பார்த்திருந்தோம். ஸோ நீங்க நம்ம ரெண்டாம் பாகத்துல என்ன பார்க்க போறோம்னா, இது இல்லாம இன்னும் என்னென்ன மாதிரியான ஒற்றுமைகள் நம்முடைய Bible ல இந்த ரெண்டு பேத்துக்கும் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கோணத்தை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்குமே உள்ள அடுத்த ஒரு ஒற்றுமை என்னன்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு பேருமே மோசேயும் சரி அப்போஸ்தலனாகிய பவுலுமே சரி ஒரு ஆவிக்குரிய நிலைமையில் இருக்கிறவர்களோடு பேசி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணர்த்தப்பட்டிருக்காங்க, வழிநடத்தப்பட்டிருக்காங்கன்றதை நம்ம கவனிக்கலாம். அதாவது மோசேயும் சரி அப்போஸ்தலனாகிய பவுலும் சரி அந்த ஒரு ஆவி நிலைமையில இருக்கிறவர்களோடு அவங்க பேசியிருக்காங்கன்றதுக்கு சில விஷயங்கள் நம்ம கவனிக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மோசேயை எடுத்து பார்க்கும்போது மோசேயை தேவன் செலக்ட் பண்ண சமயத்துல அவர் எங்க அப்படி பேசினாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்துல நம்ம கவனிக்கலாம். மூன்றாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா ஆஹ் நான்காம் வசனத்துல அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவில் இருந்து தேவன் அவனை கூப்பிட்டார். மோசே மோசே என்று கூப்பிட்டார். இதெல்லாம் நான் படிக்கிறோம் நம்ம, கரெக்டா? ஸோ இந்த விஷயங்களை குறித்து நான் படிக்கும் போது ஸோ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் பீயிங்கோட ஒரு சம்பந்தப்பட்ட விஷயங்களோட இங்க மோசே பேசியிருக்காருன்றதை நம்ம கவனிக்கிறோம், கரெக்டா? இங்கேயும் ஒரு ஆவி நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கர்த்தரோடு அங்க மோசே பேசுனதாக நம்ம படிக்கிறோம். இதே மாதிரி விஷயங்களை அப்போஸ்தலர் புத்தகத்தில் நம்ம படிக்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுலுடைய அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் அங்க பிரயாணப்பட்டு போயிட்டு இருக்கும்போது அவரும் வந்து தமஸ்குக்கு போயிட்டு இருக்காரு இல்லையா? தமஸ்குக்கு போகும்போது அவரும் நாம் படிக்கலாம். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல மூன்றாம் வசனம் நாலாம் வசனம் படிக்கீங்கன்னா, அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற சத்தத்தை கேட்டான்னு சொல்லி படிக்கிறோம். ஸோ இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சனோட இங்க மோசேயும் அங்க பேசியிருக்கார், அப்போஸ்தலனாகிய பவுலும் அங்க பேசியிருக்காருன்றதை நம்ம இங்கேயும் ஒரு ஒரு உதாரணத்தை நம்ம கவனிக்கலான்றதை படிக்கிறோம் இல்லையா? அடுத்தது ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கர்த்தரோடும் அங்க சம்பந்தப்பட்டதுக்கு பிற்பாடு ஒரு மிகப்பெரிய ஒரு பிசிக்கலா ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. மோசேக்கும் சரி அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் சரி. சோ கர்த்தருடைய சமூகத்துல அல்லது தூதர்கள் கிட்டையோ இல்ல கர்த்தர்கிட்டயோ பேசும்போது ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிசிக்கலான ஒரு சேஞ்ச் அங்க ஏற்பட்டுச்சுன்றதை நம்ம கவனிக்கிறோம். சரி, இப்ப எங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மோசே வந்து தேவன்கிட்ட அங்க கர்த்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் திரும்பி வரார். திரும்பி வரும்போது அவருடைய சூழ்நிலையை படிக்கும் போது பாத்தீங்கன்னா யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்துல இருபத்தி ஒன்பதாம் வசனம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையில் எடுத்துக்கொண்டு சீனாய் மலையிலிருந்து இறங்குகிற போது தன்னோடே அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். சோ மோசேயுடைய ஃபேஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பாதிப்பு அங்க ஏற்படுது. எப்படிப்பட்ட பாதிப்புன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மோசேக்கு இல்ல, ஆக்சுவலா தனிப்பட்ட விதத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அங்க ஏற்படுது இந்த இடத்துல. என்ன மாதிரி சொல்லி பாத்தீங்கன்னா, அவருடைய அந்த முகமானது பயங்கர பிரகாசமா இருக்கக்கூடிய விஷயத்துக்கு போது ஜனங்க என்ன செய்ய முடியலன்னா மோசேயுடைய அந்த முகத்தை பார்க்கின்ற அளவுக்கு அந்த ஒரு மாற்றமானது அங்க வந்து கவனிக்கணும் நம்ம, கரெக்டா? இது மோசே அங்க ஏற்பட்ட ஒரு மா ஒரு மாற்றம் அங்க ஏற்படுது. இதே மாதிரியான மாற்றம் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இங்க ஏற்படுதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம இங்கேயே கவனிக்கிறோம். எப்பொழுது வந்து அங்க தமசுக்கு போயிட்டு இருக்க சமயம் வசனம் படிச்சோம் இல்லையா? அப்போ தமசுக்கு அங்க போயிட்டு இருக்க சமயத்துல அங்க வந்து ஒரு வாய்ஸ், ஒரு வெளிச்சம் அங்க வருது இல்லையா? அந்த வெளிச்சத்தை அங்க அப்போஸ்தலனாகிய பவுல் பார்த்தது நிமித்தமாக அவருக்கு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவருடைய கண் பார்வையானது அங்க பாதிக்கப்பட்டுச்சுன்னு தான் நம்ம படிக்கிறோம். கரெக்டா? இதை குறிச்சு அப்புறம் ஏன் பின்னாடி நம்ம படிக்கணும் இல்லையா நம்ம? சோ அப்ப அங்க அப்போஸ்தலனாகிய பவுலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அங்க கர்த்தருடைய விஷயத்தை அங்க சமூக அங்க சம்மந்தப்பட்டதுனால இவருடைய கண்களினுடைய பார்வையும் அங்க பாதிப்புக்குள்ள போகுதுன்னு படிக்கிறோம் நம்ம. சோ ரெண்டு பேத்துக்குமே பாத்தீங்கன்னா பிசிக்கலான ஒரு சேஞ்ச் என்ன பண்ணுதுன்னா அவங்க லைஃப் நடக்குதுன்றதை நம்ம கவனிக்கிறோம். இது அடுத்த முக்கியமான விஷயம். சோ அடுத்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல தேவன் அழைப்புக்குள்ள கொண்டு வரும்போது ஆரம்ப காலகட்டத்துல ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா அங்க பேச்சுல சாமர்த்தியமானவங்களா இருந்தாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆக்சுவலா கிடையாது. மோசேயை பத்தி படிக்கும்போது மோசேயை தேவன் கூப்பிடும்போது நிறைய விஷயங்களை பேசுறாரு இல்லையா? வசனம் படிச்சு ரொம்ப லேட் ஆயிரும் நமக்கு. யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் நீங்க எல்லாம் எடுத்து படிச்சு பாருங்க. நாலாம் அதிகாரத்துல மோசே மறுபடியும் நான் வந்து என்னால ஃப்ரீக்வெண்டா பேச முடியாதுனால அப்படின்னு சொல்லும் போது தேவன் சொல்ற விஷயம் சொல்லி பாத்தீங்கன்னா, நீ கவலைப்படாத, உன் சகோதரனாகிய ஆரோன் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவான், அவன் உன் கூட வருவான்னு சொல்லி அங்க தேவன் மோசேக்கு வந்து ஹெல்ப்புக்கு ஆரோனை கொடுத்து அங்க பேசுறதுக்காக அம்சம் பார்வோன் கிட்ட. இது மோசேயுடைய சம்பவம் இல்லையா? அப்ப அதே மாதிரி அப்போஸ்தலனாகிய பவுலுடைய விஷயத்துல இந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பவுல் சபைக்குள்ள உள்ள வரக்கூடிய காலகட்டத்துல ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா அவருடைய சூழ்நிலையை பத்தி படிக்கும்போது ஆக்சுவலா யாருதான் வந்து ஒரு இவர் வந்து ஒரு சப்போர்ட்டிங் மாதிரி ஆக்சுவலா போறாரு. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்துல ஆறாம் வசனம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, நான் பேச்சிலே கல்லாதவனாய் இருந்தாலும் அறிவிலே கல்லாதவன் அல்ல இல்லையா? சோ இப்ப பாத்தீங்கன்னா அவனுக்கு அந்த மாதிரியான ஒரு ஒரு சாதுரியமான ஒரு பேச்சை பத்தி ஆக்சுவலி ஆரம்ப காலகட்டத்துல இல்ல இல்லையா? சோ பர்னபா என்ன செய்யறாருன்னா அப்போஸ்தலனாகிய பவுலை வந்து கூட்டிட்டு போறார், அங்க சப்போர்ட் ஆகாங்க ஆரம்ப காலகட்டத்துல. சோ பிற்பாடு பாத்தீங்கன்னா அவருடைய விஷயம் வந்து நமக்கு நல்லாவே தெரியும், ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்பீக்கரா அவங்க அப்போஸ்தலனாகிய பவுல் அங்க மாறான்றதை நம்ம கவனிக்கிறோம். சோ இது ரெண்டு பேருடைய ஒரு ஆரம்ப காலகட்டத்துல இருந்து ஒரு கம்பேரிசன் நம்ம கவனிக்கிறோம். ரைட். சோ அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்த முக்கியமான விஷயம், ரெண்டு பேருமே தேவன் மேல இருக்கக்கூடிய விசுவாசத்தை நிமித்தமாக உலக பிரகாரமான ஒரு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வந்து அவங்க வெறுத்து தள்ளிட்டாங்க. இது எங்க படிக்கலாம்னு சொல்லி பாத்தீங்கன்னா மோசேயை குறித்து படிக்கும் போது எபிரேயர்ல படிப்போம் நம்ம. எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி ஆறாம் வசனம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, இனி வரும் பலன் மேல் நோக்கமாய் இருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் ஒரு நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். சோ இது அங்க மோசேயுடைய ஒரு மனநிலை ஆக்சுவலாக கரெக்டா? அப்ப என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு தேவனுடைய ப்ராமிஸ் மேல இருக்கக்கூடிய விசுவாசத்தை நிமித்தமாக தற்காலத்தினுடைய ஒரு மேன்மையான வாழ்க்கையை அவர் என்ன பண்ணனா விரும்பல, அவர் வெறுத்துட்டாருன்றதை நான் படிக்கிறேன். இது மோசேயுடைய காரியம். அப்போ நான் இங்க பவுலும் சொல்றாரு இல்லையா, என்ன பண்ண கிறிஸ்துவுக்காக நான் பிலிப்பியர் மூன்றாம் ஆயிரத்துல படிக்கும் போது கிறிஸ்துவுக்காக என்ன பண்ண எல்லாத்தையும் நான் வந்து நஷ்டம் என்று நான் விட்டுட்டேன், நான் அதை குப்பையுமாக எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுலும் அவங்க சொல்லி காமிச்சிருக்காரு. ஸோ இந்த விதத்திலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பார்க்கும்போது நம்ம ஒற்றுமைகளை நம்ம கவனிக்கலாம். ரைட்டா? ஸோ அடுத்தது ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராடினரி சொல்லுவோம் இல்லையா, ஒரு பயங்கரமான விசேஷமான அற்புதங்களை ரெண்டு பேரும் செஞ்சு காமிச்சிருக்காங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமா நம்ம புதிய ஏற்பாட்டுல படிக்கிறோம், எக்கச்சக்கமான அற்புதங்கள் செஞ்சு காமிச்சிருக்கார். மோசேயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வாதைகள் மூலம் எல்லாத்தையும் தேவன் செய்யும் போது அங்க மோசே மூலமாக மிகப்பெரிய அற்புதங்கள் அங்க செய்யப்பட்டுச்சுன்றதை நம்ம கவனிக்கிறோம். சோ அற்புதங்கள் எடுத்துட்டோம் பாத்தீங்கன்னா கூட மோசே மூலமாகவும் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாகவும் பாத்தீங்கன்னா அநேக அற்புதங்கள் அங்க நடந்துச்சுன்றதை நம்ம கவனிக்கிறோம் இல்லையா? சோ நெக்ஸ்ட் அடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு பர்சனல் ரெக்வஸ்ட் வச்சாங்க தேவன் கிட்ட. மோசேயும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சார், அப்போஸ்தலனாகிய பவுலும் ஒரு ரெக்வஸ்ட் வச்சார். ரெண்டு பேருடைய ரெக்வஸ்டையுமே தேவன் என்ன பண்ணலன்னா அவர் அக்செப்ட் பண்ணிக்கல, ரிஜெக்ட் பண்ணிட்டார். அப்போ அங்க மோசேயை பத்தி நம்ம கவனிக்கும் போது மோசேயை பாத்தீங்கன்னா அங்க ஒரு ரெக்வஸ்ட் கேட்டார், நான் போய் நான் கானான் தேசத்தை நான் பார்த்துட்டுமா ஒரு முறை வரேன்னு சொல்லும் போது தேவன் என்ன பண்றாருன்னா, இதை பத்தி மறுபடியும் பேச வேணாம்ப்பா, இதை பத்தி நான் பேச வேண்டாம், அதை நீ ஸ்டாப் பண்ணின்னு சொல்லி தேவனே சொல்லிட்டார். அது ஒரு வருஷம் நம்ம படிக்கலாம். உபாகமம் மூன்றாம் அதிகாரத்துல இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா, நான் கடந்து போய் யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள அந்த நல்ல தேசத்தையும் அந்த நல்ல மலையையும் லீபனோனையும் பார்க்கும்படி உத்தரவு கே கொடுத்தருளும் என்று வேண்டிக் கொண்டேன். கர்த்தரோ உங்கள் நிமித்தம் என்மேல் கோபம் கொண்டு எனக்கு செவி கொடாமல் என்னை நோக்கி, போதும், இனி இந்த காரியத்தை குறித்து என்னுடைய பேச வேண்டாம். அப்போ ஒரு ரெக்வஸ்ட் ஆக்சுவலா மோசே வச்சிருக்காரு. தேவன் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த ரெக்வஸ்ட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டார், நீ வேணாம்னு சொல்லிட்டார். இது மோசே கேட்ட ரெக்வஸ்ட் ரிஜெக்ட் பண்ணது. இதே மாதிரி விஷயம் பாத்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுலுடைய அந்த லைஃபையும் நம்ம கவனிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன பண்ணாருன்னா ஒரு ரெக்வஸ்ட் தேவன் கிட்ட வச்சார். இதை நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அங்க வைக்கும்போது என்ன பண்ணாருன்னா அங்க வந்து தேவன் என்ன பண்ணிட்டாருன்னா அங்க மறுபடியும் அங்க அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ரெக்வஸ்டையும் வந்து அங்க ரிஜெக்ட் பண்ணுன்றதை நம்ம கவனிக்கிறோம் இல்லையா? ஏன்னா அந்த ஒரு கண்களை குறித்து பார்க்கும்போது தேவன் சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் கிட்ட என்னுடைய கிருபை உனக்கு போதும், உன்னுடைய என்னுடைய பலம் அங்க வந்து உங்ககிட்ட கண்டிப்பா உன்னோட பலவீனத்துல என்னுடைய பலம் அங்க இருக்கும்னு சொல்லி அங்க மோச அங்க அப்போஸ்தலனாகிய பவுல் கிட்டையும் தேவன் சொல்லிட்டார். ஸோ இந்த விதத்துலையும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் எங்க ரெக்வஸ்ட் பண்றாங்க, பட் தேவன் என்ன பண்றாருன்னா அங்க ரிஜெக்ட் பண்றான்றதை நம்ம கவனிக்கிறோம் சரிங்களா? ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே மோசேக்கும் சரி அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் சரி தேவன் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்தை ரெண்டு பேருமே ஆக்சுவலா பார்த்தாங்க தூரத்துல இருந்து இல்லையா? சோ மோசேயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த பார்டர்ல நிக்கிற தேவன் அந்த மலை மேல இந்த மோசேயை கூட்டு போய் israel ஜனங்கள் எந்த இடத்தை சுதந்திரிக்க போறாங்கன்ற ஒரு விஷயத்தை ஒரு கிளிம்ஸ் அங்க காட்டுறார் மோசே கிட்ட. அதே போலதான் அப்போஸ்தலனாகிய பவுலை பத்தி படிக்கும்போது அதை பத்தி பேசுறாரு இல்லையா? ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல நீங்க ஒன்னா ரெண்டாம் வசனம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ரெண்டுல கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன், அவனை பத்தி ஆக்சுவலா பேசிட்டு இருக்காரு இல்லையா? அவன் பதினாலு வருஷத்துக்கு முன்பு என்ன பண்ணார்னா மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டார். சோ அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த ஒரு கிளிம்ஸை அங்க அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் தேவன் காண்பித்திருந்தார் அப்படின்றத நம்ம கவனிக்கிறோம் இல்லையா? சோ கடைசியா பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையினுடைய விஷயத்துக்கு தேவன் கிட்ட ஒரு மிகப்பெரிய ரிவார்டா வாங்கிட்டாங்க. சோ மோசேயை பத்தி நாம் படிக்கும்போது பாருங்க, எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துல முப்பத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் அப்படின்னு சொல்றாரு. கரெக்டா இல்லைங்களா? அப்ப வந்து பார்க்கும்போது தேவன்கிட்ட இருந்து ஒரு நற்சாட்சியை வாங்கின ஒரு ஜனங்கள் இன்னொன்னு ராஜ்யத்திலையும் பார்த்தீங்கன்னா இவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற போறாங்கன்றதை நிறைய வசனத்துல படிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலும் கடைசி சொல்லி முடிக்கிறார் இல்லையா? நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், அங்க ஒரு எனக்கு என்ற அந்த கிரீடமான வைக்கப்பட்டிருக்குன்றது அங்க அப்போஸ்தலனாகிய பவுலும் சொல்றாரு. ஸோ அந்த ஒரு கோணத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே அவங்க விசுவாசமான வாழ்க்கையை வாழ்ந்த நிமித்தமான ஒரு ரிவார்டை தேவன் ரெண்டு பேத்துக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா கொடுத்துருக்காருன்றது நம்ம கவனிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம பார்த்திருக்கோம். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் பழைய ஏற்பாட்டுல இருந்த மோசேக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கள் வாழ்க்கையில் இருந்த நிறைய சம்பவங்கள்ல நிறைய ஒற்றுமைகள் இருக்குன்றதை நம்ம கவனிக்கிறோம். சரிங்களா? ஸோ இன்னும் ஏதாவது ஒற்றுமைகள் இருந்துச்சுன்னா கூட என்ன பண்ணலாம், நீங்க நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. ஸோ இந்த ஒரு பாடத்துல மோசேக்கும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் என்னென்ன மாதிரி ஒற்றுமைகள் இருக்குன்றதை நம்ம பார்த்தோம். மறுபடியும் நாட்கள் என்ன செய்யலாம், இன்னும் அதிகமான விஷயங்களை நாம் தியானிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.